அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்று ஆரம்பிக்கக்கூடிய மகாலய பட்சம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையிலிருந்து இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பதினைந்து நாட்களும் நாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான மூன்று விஷயங்கள் அல்லது நாம் தினம்தோறும் செய்ய வேண்டிய முக்கியமான மூன்று எளிமையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவரும் இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருத்தரோட மு மிக முக்கியமான கடமை அப்படின்னா அது வந்து இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள். அதுவும் இந்த பதினைந்து நாட்களில் நம்ம இந்த விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய மூதாய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அருளும் அவர்களுடைய ஆசையும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் பல பூஜைகள் செய்வாங்க, பல கோவிலுக்கு போவாங்க, பல தானங்கள் செய்வாங்க. ஆனால் தங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவங்க வந்து அந்த வழிபாடுக்கு அவ்வளவோ முக்கிய தர முக்கியத்துவம் தர மாட்டாங்க. அவர்களால் என்னைக்குமே வாழ்க்கையில பெரிய அளவில் சாதிக்க முடியாது. ஏதாவது ஒரு குறை அவர்கள் வாழ்க்கையில இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிறோம், இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதற்கு காரணம் நம்முடைய தாய் தந்தையர் தான் நேரடியான காரணம் அப்படின்னாலும் நம்முடைய முன்னோர்கள் தான் அதற்கு முக்கியமான காரணம். அதனால எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய துணை நம்ம கிட் நம்மோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக அதுல வெற்றி நமக்கு கிடைக்கும். எல்லாருமே வந்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குலதெய்வமும் முன்னோர்கள் ஆசியும் இல்லாம நம்மளால வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போகவே முடியாது. ஏதாவது ஒரு பின்னடைவு, தொழிலில் ஜெயிச்சா நம் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில பின்னாடி இருப்பாங்க, சொந்த வாழ்க்கையில ஜெயிச்சா தொழிலில் பின்னாடி இருப்பாங்க, ஏதாவது புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கும், இல்லை கொடுமையான நோய்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில ஒரு பாதிப்பு நமக்கு இருந்தே தீரும். அதனால நம்மும் நாமளும் நம்முடைய அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினரும் எந்தவித குறைகளும் இல்லாம நல்லா இருக்கணும் அப்படின்னா முன்னோர்களோட ஆசி ரொம்ப முக்கியம். இப்போ மாதத்துல வர மற்ற அமாவாசைகளை விடுங்க, நமக்கு வேலை இருக்குது, அவசரத்துல இருக்கிறோம், எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு நம்ம ஒதுக்கிடுறோம். ஆனா இந்த பதினைந்து நாட்கள் நமக்கு வந்து சாஸ்திரத்திலே விதி விதிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருலோகத்திலிருந்து இறங்கி நம்ம கூட வந்து நம்முடைய வீட்டுக்குள் வீட்டுக்குள்ளார வந்து நம்மளோடே வந்து இருப்பாங்களாம். அப்படி அவங்க இருக்கும் பொழுது நம்ம இந்த பதினைந்து நாட்களிலும் அவங்கள தினம்தோறும் ஒரு அஞ்சு நிமிஷம் நினைச்சு பார்த்து அவங்களுக்கு அவங்களுக்காக சில விஷயங்களை செய்யும் பொழுது அதை பார்த்தாலே அவங்க அவ்வளவு உச்சி குளிர்ந்து போவாங்களாம். மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. இதே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம், யாருமே வந்து முன்னோர்களுக்கான ஒரு சின்ன வழிமுறையை கூட பின்பற்றவில்லை அப்படிங்கிறத அவங்க பார்க்கும்போது மனம் நொந்து போவாங்களாம். ஏன்னா சில வீடுகள்லாம் அந்த பித்ருக்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து அந்த பதினைந்து நாட்களும் அவங்க முன்னோர்களை அப்படி வழிபடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் நம்ம எதுவும் செய்யலைன்னா நம்முடைய முன்னோர்கள் மனம் நொந்து போகிறது தான் தோஷமாக மாறும். இப்படி தோஷமாக மாறும்பொழுது நல்ல வேலை கிடைப்பதில் சிரமம், திருமணம் கை கூடுவதில், குழந்தை பிறப்பதில் சிரமம், சுப நிகழ்ச்சிகளே நடக்காது, தடைப்பட்டுக்கிட்டே போவோம். ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் வந்து என்ன காரணம் என்ன காரணம்னு நம்ம மாற்றி மாற்றி யோசிப்போம். ஆனால் நம்ம செய்கிற தவறு வந்து பித்ருக்களுக்கு நல்ல முறையில் வழிபாடு செய்யாமல் விட்டு விடுவது, இது ஒன்று தான் மிகப்பெரிய வந்து காரணமாக இருக்கும். இப்போ இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்களை தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம எல்லாருக்குமே கர்ணன், மகாபாரதத்தில் கர்ணனை தெரியும். அந்த கர்ணன் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவாரா நரகத்துக்கு போவாரா? அவர் போனது நரகம். அவர் செய்யாத தானங்கள் கொடைகள் எதுவுமே கிடையாது. பட் இருந்தாலும் அவர் ஏன் நரகத்துக்கு போனார் அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலத்தில் முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் வழிபாடு எதுவுமே செய்யலை. அவர் வந்து யமதர்மனிடம் கேட்ட பொழுது, நீ முன்னோர்களுக்கான வழிபாடு செய்யலை, அதனால நீ நரக நரகத்தில் இருக்கிற அப்படின்னு சொல்லி கர்ணன் வந்து பதினைந்து நாட்கள் பூமிக்கு திரும்ப அனுப்பப்பட்டார். நீ போய் உன் முன்னோர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு செஞ்சுட்டு வா. அந்த பதினைந்து நாட்கள் தான் இந்த மகாலய பட்சம் அப்படின்னு நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ எல்லாத்துக்குமே காரண காரியங்கள் பின்ன நோக்கி பார்த்தோம்னா இருக்கு. முதல் முக்கியமான விஷயம் நீங்கள் செய்ய வேண்டியது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்கங்க. உங்களுடைய நிலைவாசல்ல இன்றிலிருந்து ஆரம்பிங்க. இந்த பதிவை நான் இப்போ பார்க்குறேன் அப்படின்னா இன்றிலிருந்து இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா ஒரு சொம்பு தண்ணீர், நல்ல தண்ணீர், நம் நீங்கள் எந்த தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த தண்ணீர், அதுக்கப்புறம் ஒரு தட்டில் ஏதாவது உங்கள் வீட்டில் ஸ்வீட்டு இல்லை பிஸ்கட்டு ஏதாவது இருக்கும் இல்லை. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, நம்ம என்ன தருவோம்? தண்ணீர் தருவோம், காஃபி டீ குடிப்போம் கொடுப்போம், அல்லது ஏதாவது ஸ்வீட்டு காரம் வச்சு தருவோம். அப்படியே தான் நம்முடைய முன்னோர்களையும் வழி நடத்தணும். அவங்க உடம்பை நம்ம பார்க்க முடியாது, அவ்வளோதான். பட் ஆனால் அவங்க சூட்சமமாக நம்ம வீட்டுக்கு எந்த ரூபத்துலையாவது வருவாங்க. இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, ஏங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். ஆனால் இதெல்லாம் சத்தியமான உண்மைங்க. இந்த பதினைந்து நாளும் நீங்கள் இதை செய்யுங்க. இப்போ சில பேர் இந்த பதிவை நான் ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் பார்த்தேன், நான் என்ன செய்யறது தெரியாமல் நம்ம விட்டுட்டா பரவாயில்ல. பட் ஒரு விஷயம் நம்ம இதை மாதிரி செய்யணும்னு தெரிஞ்சிருக்குது, அப்பையும் நம்ம அதை இக்னோர் பண்ணுறோம்ல, உதாசீனப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப தவறு. அதனால் தெரிஞ்சதும் நீங்கள் அதை செய்யுங்க. இப்போ இரவு நேரத்தில் நான் இதை பார்க்குறேன், இரவு நான் வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். எப்போ வேணாலும் எப்பொழுதும் இந்த பதினைந்து நாட்களும் உங்களுடைய நிலைவாசல்ல தண்ணீரும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு சின்ன உணவுப் பொருளாவது, ஒரு பிரிட்டானியா மில்க் பிக்கிஸ், ஏதாவது ஒரு பிஸ்கட்டு, என் வீட்டில் பசங்களுக்கு வச்சுருப்போம்ல ஒரு பிஸ்கட் அதில் வைங்க. எனக்கு ஸ்வீட்டெல்லாம் இல்லைங்க எங்கள் வீட்டில், இதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லை. ஒரு டம்ளர் தண்ணீர், கொஞ்சம் வெள்ளை சீனி, நாட்டு சர்க்கரை ஏதாவது நீங்கள் நிச்சயமாக இருக்கணும். இப்போ காலையில் வைக்கிறீங்கன்னா மறுநாள் காலையில் இந்த தண்ணியை செடிகளுக்கு விட்டுட்டு அந்த ஸ்வீட்டோ இல்லை பிஸ்கட்டோ எது வச்சுருக்கீங்களோ அதை வந்து சின்ன சின்ன பீஸாக புட்டு நீங்கள் காக்கத்திற்கோ அல்லது எறும்புக்கோ அல்லது பூச்சிக்கோ, சின்ன பூச்சிகள் இருக்கும்ல, அங் அதுக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டு மறுநாள் இன்னொரு சின்ன பிஸ்கட்டோ இல்லை இதை மாதிரி இனிப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கலாம். இது எதுவுமே வேஸ்ட்டு, எவ்வளோ ஸ்வீட்டை வேஸ்ட் பண்ணுறீங்க, எதுவுமே வேஸ்ட்டு கிடையாதுங்க. இதற்கு எல்லாத்துக்குமே பலன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதனுடைய நல்ல பலன்கள் நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிள்ளைகள் நாளைக்கு நிச்சயமாக அனுபவிப்பாங்க. ஸோ பதினைந்து நாட்களும் எந்த நேரத்திலும் உங்கள் வீட்டுக்கு வெளியில் தண்ணீரும் ஒரு பிஸ்கட்டும் இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துருவாங்க, மேல் வீட்டுக்காரங்க பார்த்துருவாங்க, அவங்க பார்த்தா பார்த்துக்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வேண்டியது உங்கள் முன்னோர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க. மற்றவங்க பார்த்தா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதனால் நீங்கள் வைங்க. உங்களை பார்த்து அவங்க காப்பி அடித்தாலும் பண்ணிக்கிட்டோம், உங்களால் இன்னொருத்தவங்க நல்ல நன்மை அடைகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம், தினம்தோறும் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பு காகத்திற்கு ஒரு வாய் சாப்பாடு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதிலும் வந்து இந்த தயிரில் எள் கலந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் வந்து இது மட்டும்தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அதை வந்து முதல் பகுதியை எடுத்து அந்த காகத்திற்கு வைக்கணும். இன்னும் சில பேர் நான் வந்து டிஃபன் தாங்க செய்வோம், நாங்கள் அதை வைக்கலாமா? தாராளமாக இட்லியோ சப்பாத்தியோ பூரியோ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ பொங்கலோ அதில் கொஞ்சம் எடுத்து காகத்திற்கு வச்சு மனதார நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களை நினச்சி ரெண்டு நிமிஷம் வேண்டிக்கோங்க. உங்களுடைய அருள் எங்களுக்கு எப்பொழுதும் வேணும், நாங்கள் தினமும் உங்களை நினச்சிட்டு தான் இருக்கிறோம், உங்களுடைய ஆசி எங்களுக்கும் எங்களுடைய தலைமுறையினருக்கும் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் சீக்கிரமாக எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. நீங்கள் எங்கள் கூடவே இருந்து எங்களை வழி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் மானசீகமாக வேண்டிக்கோங்க. அதை மாதிரி காகத்திற்கு நீங்கள் வைக்கும்போது ஜஸ்ட் அப்படியே மதில் மேலேயோ தரையிலேயோ வைக்க வேண்டாம். அவங்க என்னதான் வந்து மனித ரூபத்தில் இல்லைனாலும் அவங்களுக்கையும் நம்ம வந்து மனுஷங்களாக தான் வந்து கருதணும். அதனால் ஒரு தட்டுலேயோ வாழை இலையிலையோ வைங்க. பக்கத்துலேயே வந்து குடிப்பதற்கு தண்ணீரும் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. காஞ்ச திராட்சையும் நீங்கள் வைக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்களால் எப்போ முடியுதோ காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ ஒரே ஒரு தீபம் நம்முடைய முன்னோர்களுக்காக நீங்கள் தனியாக ஏற்றுங்க. இந்த பதினைந்து நாட்களும் சரி. மாதவிடாய் காலத்தில் இதை நீங்கள் செய்ய வேணாம். உங்களுக்கு பதில் உங்கள் கணவரோ உங்கள் பிள்ளைகளோ இதை ஏற்றி வைக்கட்டும். ஆனால் பதினைந்து நாளும் காலையில் ஒரு ஒரு மணி நேரம், மாலை நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ உங்களால் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அதை பார்த்து குளிர்விக்க முடியும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரத்தை செட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வேளையும் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம், அது ரொம்ப ரொம்ப நல்லது. தெற்கு திசை பார்த்து இதை வந்து ஏற்றணும். இதை வந்து நீங்கள் எங்கே ஏற்றணும்னா உங்கள் வீட்டு ஹாலில் இதை வந்து நீங்கள் ஏற்றலாம்.
அல்லது பூஜை அறையிலே கூட தெற்கு திசையை பார்த்து நீங்கள் ஏற்றுறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் ஏற்றலாம். படம் இருந்துச்சுன்னா படம் வச்சு படத்துக்கு பூக்கள்லாம் போட்டு தீபம் தூபம்லாம் ஏற்றி வச்சுட்டு அவங்க என்ன விரும்பி குடிப்பாங்களோ, சில பேர் இளநீர் வைப்பாங்க, சில பேர் காஃபி டீ அதை மாதிரி அதெல்லாம் வந்து கூட எக்ஸ்ட்ரா தான். நீங்கள் வெறும் ஒரு தீபம் ஏற்றினாலே போதுமானது. ஸோ இந்த பதிவில் நம்ம மூன்று முக்கிய விஷயங்கள், எளிமையான விஷயங்களை பார்த்துருக்குறோம். இதெல்லாம் வந்து செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் முடிஞ்சவங்க இதை வந்து செய்து பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.